நட்புனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் மிகச்சிறந்த ஒரு உதாரணம். ஏன்னா ஒருத்தர் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசை உலகத்தில் ஒரு super star, super star Rajinikanth அவர்கள் திரை உலகத்தில் சூப்பர் ஸ்டார், இந்திய சினிமாவே போற்றி புகழ்கிற ஒரு நட்சத்திரம். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கூப்பிட்டுக்கிறதே சாமின்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. அந்த வகையில் இசைஞானி அவர்கள் இன்னைக்கு போட்டிருக்கிற பதிவு பாருங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆருயிர் நண்பர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நாளை வீடு திரும்பவிருப்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் நல்ல உடல்நலம் பெற்று ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனின் அருள் எப்போதும் கிடைக்கட்டும், வருக வருக அப்படின்னு அற்புதமாக அந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னன்னா, ஆருயிர் நண்பர் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் இசைஞானி அவர்கள் சொல்லியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள், நல்ல கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் இருவருமே. இதில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டுக்கிறதே சாமி சாமின்னு கூப்பிட்டுக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும் மேடையில். அதுமாரி இளையராஜா அவர்கள்ட்ட பல பேர் சில விஷயங்கள் பேசுறதுக்கெல்லாம் பயப்படுவாங்க, பெரிய பெரிய ஆட்களே. ஆனால் இளையராஜா அவர்கள்ட்ட அவர் இருக்கிற மேடையிலேயே அவரை வந்து ரோஸ்ட் பண்ண ஒருத்தர்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் தான். இப்போதோ பணம்லாம் வரணும்னு கேட்டிருக்கீங்களே சாமி, அதுக்கெல்லாம் பணம் வருது இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் கேட்டிருப்பார், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதை வந்து யாருமே கேட்கவே முடியாது அது மாதிரிலாம் இளையராஜா அவர்கள்ட்ட. ஆனால் அவ்வளவு தைரியமாக சூப்பர் ஸ்டார் கேட்குறாங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிந்துணர்வு, நட்பு உணர்வு அப்படிங்கிறது ஐம்பது ஆண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. நான் சூப்பர் ஸ்டாருடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து அவ்வளவு படங்கள் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அதில் சூப்பர் ஸ்டார் மேடையில் சொல்லுவார் நகைச்சுவையாக, என்னதான் இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்களுடைய படங்களுக்கு தான் அவர் நல்லா மியூசிக் போடுவார், நல்ல பாடல்கள் வந்து கொடுப்பாரு அப்படின்னு. ஆனால் இளையராஜா அவர்கள் என்ன சொல்லுவாங்க, கமலை பார்க்கும்போது அவர் அப்படி தான் சொல்லுவார், நீங்கள் ரஜினிக்கு மட்டும் தான் நல்லா பாட்டு கொடுக்குறீங்கன்னு. ரஜினியை பார்த்தா இவர் இப்படி சொல்லுவார், ஆனால் நான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பாட்டு கொடுக்குறேன், ஏன் ராமராஜனுக்கு போடலையா நான் நல்லா பாட்டு அப்படின்னு இளையராஜா அவர்கள் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜீனியஸ் இளையராஜா அவர்கள்ங்கிறது ஒரு மனித வடிவில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், அப்படி தான் எல்லாருமே பார்க்குறோம் இசை ரசிகர்கள். அந்த வகையில் இளையராஜா அவர்களே சூப்பர் ஸ்டார் ஆருயிர் நண்பர் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் இல்லம் திரும்ப இருக்கிற rajinikanth அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, இறைவனை வந்து வேண்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான நெகிழ்ச்சிகரமான ஒரு பதிவாக அமைந்திருக்கிறது இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பதிவு. இது குறித்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பர் ஸ்டார் டிஸ்சார்ஜ் ஆகி வரப்போகிறாங்க சூப்பராக வீட்டுக்கு. வேட்டையன் செலிப்ரேஷன்ஸ்லாம் தீவிரமாக போக போகுது. வேட்டையன் ட்ரெய்லர் சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அடுத்தடுத்து நம்ம செலிப்ரேஷனில் தொடர்ந்து ஈடுபடுவோம். பல்வேறு வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.